என் பெயர் யாவேஸ் ரோசன் ராஜா. வகுப்பு ஐந்து. என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். கலர் பலூன். பள்ளி முடித்தது. வீடு வந்தாள் கமலி. பேப்பர் எடுத்தாள். படம் வரைய ஆரம்பித்தாள். என்ன படம் வரையலாம்? யானை, குதிரை, கரடி, மான், காகம், கிளி வரைந்தாள். எதுவும் நன்றாக இல்லை. பிறகு பலூன் வரைந்தாள். என்ன கலர் அடிக்கலாம்? சட்டென பலூன் பறக்க ஆரம்பித்தது. கமலியும் பறந்தாள். எனக்கு கலர் பிடிக்கும். எங்கே நிறைய கலர் இருக்கும் என கேட்டது பலூன். பூந்தோட்டம் பார்த்தாள். இங்கே இறங்கலாம் என்றாள். பலூன் இறங்கியது. கமலியும் இறங்கினாள். செம்பருத்தி பூ தொட்டாள் கமலி. சிவப்பு கலர் ஒட்டிக்கொண்டது. பலூன் செவ்வந்தியை தொட்டது. மஞ்சள் கலர் ஒட்டிக்கொண்டது. இருவரும் மல்லிகை பூவை தொட்டனர். வெள்ளை கலர் ஒட்டிக்கொண்டது. டிசம்பர் பூ மேலே வந்து விழுந்தது. ஊதா கலர் ஒட்டிக்கொண்டது. பவள மல்லி பூ தலையில் விழுந்தது. ஆரஞ்சு கலர் ஒட்டிக்கொண்டது. குளத்தில் தாமரை பூ இருவரும் ஓடி சென்று தொட்டனர். இளஞ்சிவப்பு கலர் ஒட்டிக்கொண்டது. பக்கத்தில் ஆம்பல் பூ கமலி தொட்டாள். நீலம் ஒட்டிக்கொண்டது. மழை பெய்தது போல இருந்தது. கமலி தூக்கத்திலிருந்து எழுந்தாள். அட கனவு! பலூனுக்கு கலர் அடித்தாள். நன்றி.